சென்னை O M R சாலையின் அடையாளம். விற்பனைக்கு வந்த Cognizant தலைமை அலுவலகம் எண்ணூறு கோடி ரூபாய் விலை பேசப்படுவதாக தகவல். சென்னை O M R சாலையின் அடையாளங்களில் ஒன்று Cognizant I T நிறுவனம். ஓங்கி உயர்ந்து நிற்கும் அதன் கட்டிடங்களை பார்க்கும் இளைஞர்கள் எப்படியாவது அங்கு வேலைக்கு சேர்ந்து விட வேண்டும் என்று துடிப்பது வழக்கம். கடந்த இருபது ஆண்டுகளாக அகில இந்திய தலைமை அலுவலகமாக செயல்பட்டு வந்த அந்த கட்டிடத்தை விற்பனை செய்ய அதன் உரிமையாளர்கள் முடிவு செய்துள்ளனர். சுமார் நான்கு லட்சம் சதுர அடியில் பதினைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்து அமைந்துள்ளது. அந்த இடத்தை வாங்குவதற்கு பாஷ்யம் குழுமம், காசா கிராண்ட் ஆகிய பிரபல ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த வருடம் டிசம்பருக்குள் O M R அலுவலகம் காலி செய்யப்பட்டு பணிகள் அனைத்தும் தாம்பரம் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் உள்ள மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்றப்படுகின்றது. Cognizant நிறுவனத்திற்கு தாம்பரம், சிறுசேரி, சோழிங்கநல்லூரில் மூன்று சொந்த அலுவலக கட்டிடங்கள் உள்ளன. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் Cognizant நிறுவனத்தில் சுமார் மூன்று லட்சத்து இருபத்தைந்து பேர் வேலை செய்கின்றனர்.